Om Namo Narayanaya.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாரதர் முற்பிறவியில் யார்? இந்த முற்பிறவி என்பது எல்லோருக்கும் உண்டு. முற்பிறவி இல்லாமல் இல்லை. நமக்கு முற்பிறவி உண்டு. என்ன பிறவி என்று நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு ஜென்மத்தில் ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருப்போம். அந்த புண்ணிய வசத்தால் தான் நான் இப்போது மனித பிறவி எடுத்துள்ளோம். அவ்வளவுதான். நாம் நேரடியாக மனிதனாக பிறக்கவில்லை. ஏதோ ஒரு ஜென்மத்தில் செய்த புண்ணியம் தான் இந்த மனித பிறவி நமக்கு கிடைத்துள்ளது. அதுபோல் இந்த முற்பிறவி என்பது எல்லோருக்கும் உண்டு. இப்போ நாரதரோட முற்பிறவி என்னன்னா, நாரதர் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தார். ஒரு ஏழை தாய்க்கு மகனாக பிறக்கிறார். அவங்க அம்மா ஒரு பிராமண குடும்பத்துல வேலை பார்க்குறாங்க. வேலை பார்த்து அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை சாப்பிட்டு அவர்கள் வீட்டிலே தங்கி இரண்டு பேரும் தங்களுடைய வாழ்நாட்களை கழிக்கின்றனர். அப்போ நாரதருக்கு ஒரு 5 வயது இருக்கும். 5 வயசு இருக்கும் போது அந்த ஊருக்கு சாதுக்கள் வர்றாங்க, சன்னியாசிகள். அவங்க அந்த ஊர்லேயே தங்கிடுறாங்க. மழைக்காலம் வேறு தொடங்குகிறது. இந்த மழைக்காலம் ஒரு 4 மாதங்கள் சாதுக்கள் ஒரு இடம் விட்டு ஒரு இடம் செல்ல மாட்டார்கள். எங்கு இருக்கிறார்களோ அங்கேயே 4 மாதம் தங்கி விடுவார்கள். அதுதான் முறை, அதுதான் அவர்களுடைய வாழ்க்கை முறை. 4 மாதம் ஊரை விட்டு எங்கும் செல்ல மாட்டார்கள். அப்போது நாரதர் என்ன செய்யறாருன்னா, அந்த சாதுக்களுக்கெல்லாம் பணிவிடை செய்கிறார். அவர்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் செய்து கொடுக்கிறார். அந்த சத்சங்கத்திலேயே அவர் இருக்கிறார். அதன் பிறகு சாதுக்களுடன் பழகுகிற ஒரு பாக்கியம் நாரதருக்கு கிடைக்கிறது. சாதுக்களுடன் பழகுகிறார். அவர்கள் சொல்வதை கேட்கிறார். அவர்கள் வேதம் சொல்வது, நல்ல நல்ல விஷயங்களை சொல்வது, இதை பற்றியெல்லாம் நாரதர் கேட்டுக்கொண்டு வருகிறார். அவ்வாறு கேட்டுக்கொண்டு வரும்போது அவருக்கு அந்த ஞானம் பிறக்கிறது. ஒரு நாள் அந்த சாதுக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த நாரதருக்கு ஞான உபதேசம் செய்கிறார்கள். அதன் பிறகு பிரசாதம் கொடுக்கிறார்கள். அந்த பிரசாதம் சாப்பிட்டவுடன் நாரதருக்கு கடவுளின் பால் அவர் மனம் ஈர்க்கப்படுகிறது. அவ்வளவுதான். ஒரே சத்சங்கத்தில் ஈடுபட்டு பெருமாளை தியானம் செய்து கொண்டு, மகாவிஷ்ணுவை தியானம் செய்து கொண்டு இருக்கிறார். அவருடைய மனதில் என்ன தோன்றுகிறது? எப்படியாவது மகாவிஷ்ணுவை நாம் பார்க்க வேண்டும், தரிசிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தோன்றுகிறது. சரி என்று அவர் தியானத்திலே இருக்கிறார். தியானம் செய்து கொண்டு எப்படியாவது பெருமாளை பார்க்க வேண்டும் என்று. அதன் பிறகு மழைக்காலம் நின்று விட்டது. மழைக்காலம் நின்று உடன் அந்த சாதுக்கள் தங்களுடைய அந்த இடத்தை விட்டு வேறு ஊருக்கு சென்று விட்டார்கள். இருந்தாலும் அந்த அவர்கள் சொல்லி கொடுத்த முறை அதையே பின்பற்றி நாரதர் வாழ்ந்து வருகிறார். எப்படியாவது கடவுளை நாம் பார்க்க வேண்டும் என்று அப்படியே வாழ்க்கை ஓடுகிறது. ஒரு நாள் அவருடைய நாரதருடைய தாயார் திடீரென்று மரணம் அடைந்து விடுகிறார். அவ்வளவுதான். நாரதர் அவருக்கு இருந்த ஒரே பிரச்சனை தாயார் தான், ஒரே உறவு தாயார் தான். சரி, தாயார் இறந்து விட்ட பிறகு நாரதருக்கு ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு உறவும் இல்லை. எனவே அவர் அந்த ஊரை விட்டு சென்று விடுகிறார். ஊரை விட்டு வெளியேறி விடுகிறார். வெளியேறி ஒவ்வொரு ஊராக சென்று கொண்டிருக்கிறார். ஆறு, மலை, காடு, மேடு எல்லாவற்றையும் தாண்டி செல்கிறார். மனம் போன போக்கில் சென்று கொண்டிருக்கிறார். அதன் பிறகு ஒரு அரச மரத்தில் தங்குகிறார். நாரதர் மிகவும் களைப்பாக இருக்கிறது என்று தண்ணீர் அருந்திவிட்டு ஒரு அரச மரத்தடியில் உறங்குகிறார். அவருக்கு கனவில் மகாவிஷ்ணுவின் உருவம் வருகிறது. சட்டென்று மறைந்து விடுகிறது. நாரதர் எப்படியாவது மீண்டும் அந்த உருவத்தை தரிசிக்க வேண்டும் என்று ஒரு ஆவல். என்ன செய்வது என்று தெரியாமல் மீண்டும் தியானத்தில் இருக்கிறார். அதன் பிறகு ஹரியின் தரிசனம் அவருக்கு கிடைக்கவே இல்லை. ஆனால் ஒரு அசரீரி கேட்டது, குழந்தாய் நாரதா, அதாவது நீ இந்த ஜென்மத்தில் இந்த பிறவியில் என் தரிசனம் பார்க்க முடியாது, அடுத்த பிறவில் தான் உனக்கு அது கிட்டும் என்று சொல்லி விடுகிறது. அவ்வளவுதான். நாரதர் அப்படியே என்ன செய்வது என்று தெரியாமல் மீதி உள்ள வாழ்க்கையெல்லாம் அந்த பகவான் தியானத்திலே கழித்து விடுகிறார். அதன் பிறகு தன்னுடைய காலத்தை பூர்த்தி செய்து விடுகிறார். நாரதர் பிரம்மனை அடைகிறார். தன்னுடைய வாழ்க்கையை முடித்துவிட்டு பிரம்மலோகத்தை அடைகிறார். அந்த நேரம் பார்த்து பிரளயம் ஏற்படுகிறது. பிரளயம் என்றால் இந்த உலக அழிவு ஏற்படுகிறது. அவ்வளவுதான். எல்லாமே சகல உயிர்களும் மகாவிஷ்ணுவிடம் ஐக்கியமாகிவிடும். அதுபோல் பிரம்மனும் ஐக்கியமாகிவிட்டார், இவரும் ஐக்கியமாகிவிட்டார். அதன் பிறகு சில காலம் கழித்து மீண்டும் சிருஷ்டி தொடங்கப்பட்டது. அவ்வாறு சிருஷ்டி தொடங்கிய போது இந்த நாரதர் பிரம்மனின் மானச புத்திரராக அவதாரம் செய்கிறார். அவ்வளவுதான். அதன் பிறகு பகவான் மகாவிஷ்ணு அவருக்கு ஒரு வீணை பரிசாக வழங்குகிறார். அந்த வீணை வைத்துக் கொண்டு நாராயணா நாராயணா என்று சொல்லி மூன்று உலகங்கள் சுற்றி வருகிறார். இதுதான் நாரதர் வரலாறு. எனவே முற்பிறவி என்பது அனைவருக்கும் உண்டு. முற்பிறவி இல்லாமல் யாரும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி போகும்.